என் அன்பு பிள்ளையே, அடிக்கடி சொல்கின்றேன், நீ மிகவும் அவசரப்படுகின்றாய். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் குழந்தையே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. நம்பிக்கை கொள். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் நான் இருக்கின்றேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமை. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும். உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமை. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாக தேடி வரும் குழந்தையே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நான் எந்த தீங்கையும் உனக்கு அவர்களை செய்ய விடமாட்டேன் குழந்தையே. பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்துவதற்காக நான் முயற்சி செய்து கொண்டு வருகின்றேன். நீ இவ்வளவு வேதனையுடன் வணங்கும் போது saiappa சிரித்துக் கொண்டிருக்கின்றேன் என வருத்தப்படுகின்றாயா? நீ என்னை நினைக்கும் போது உன் பிரச்சனை முடிந்தது என்று நினை. ஏனென்றால் இனி அது என் பிரச்சனை. சந்தோஷமாக இருந்தால்தான் இந்த சாய்பாபாவுக்கு மிகவும் பிடிக்கும். கலங்காதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துத்தான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்று இருக்கும். அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலும் அல்லது அனுபவிக்க விரும்புகின்றேன் என்று சொன்னாலும் இவை ஒன்றும் உன் கையில் இல்லை குழந்தையே. யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான். இதற்கும் வேறு எதற்கும் நீ காரணமில்லை. புரிகின்றதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகின்றேன் என்று சொல்வது அர்த்தமற்றது குழந்தையே. முதலில் நான் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப் போகின்றேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலில் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. ஜெயமாக வாழப்போகின்றா. உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன், எதையும் செய்விக்கவும் மாட்டேன். துன்பம் வந்தபோது என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைய இதுவும் ஒரு வழி குழந்தையே. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சிறு காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நான் யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகின்றேனோ அதை முடிப்பதற்காக நானே முன்கூட்டி அங்கு சென்று கவனிக்கப்படாத காட்சியாளனாக அமர்ந்து விடுகின்றேன். நான் அங்கே ஆண்டு கணக்கில் இருந்தாலும் யாரும் என்னை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. அவர்களுக்கான விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகின்றதோ அப்போது நான் அவர்களுக்கு தென்படுவேன். அது மட்டுமல்ல, அவர்களை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து என்னை மட்டுமே நினைக்கும்படி நான் செய்து விடுவேன். கலங்காதே தங்கமே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றார். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே.
உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. கஷ்டத்தில் இருப்பவன் தினமும் கடவுளை நினைப்பான். கஷ்டம் இல்லாதவன் தினமும் கடவுளை நினைக்க மறுப்பான். எல்லாம் சுபமே உன் வாழ்வில். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நான் உனக்கு அளித்த வாக்கு உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் போது உனக்கு நான் அளித்தேனோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலைகளாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளைகளாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் குழந்தையே. வாழ்க்கை என்பது தொடர் பயணம்தான். சிலர் கைப்பிடித்து தொடர்கின்றனர், சிலர் கையசைத்து விடை பெறுகின்றனர், சிலர் நம்மை பார்ப்பதையே தவிர்க்கின்றனர், சிலர் வேண்டா வெறுப்பாக புன்னகைக்கின்றனர். எது எப்படியோ பயணம் பயணம்தான். இலக்கை அடையும் வரை பயணித்துக் கொண்டே இரு. என் துணையோடு. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதேபோல் வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன் குழந்தையே? வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு. ஏனென்றால் கத்தியை விட கூர்மையானது பேசும் வார்த்தைகள். எதிரிக்கு கூட கைகுலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. என் தங்கமே, ஆயிரம் நட்பு வட்டாரங்களை உருவாக்கலாம். ஆனால் நம் கஷ்ட காலத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி உறுதுணையாக இருக்கும் அந்த நட்பு நமக்கு கிடைத்த வரம் குழந்தையே. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை உயர்த்தும். வாழ்க்கை கற்றுத்தருவது ஒன்றுதான். விரும்பியவர்களை வெறுக்காதே, வெறுப்பவர்களை தேடாதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் குழந்தையே. என்னை மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும். உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் நான் சரி செய்து விடுவேன். அறிவை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். மன வலிமை என்பது அதிகமான கண்ணீருக்கு பின்னர் வரும் தெளிவான முடிவு. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகள் போதுமானது. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த Sai நான் துணை இருப்பேன். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு.
ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவா. நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவா. யார் நம்மை கைவிட்டாலும் நாம் செய்த தானமும் தர்மமும் ஒரு நாளும் நம்மை கைவிடாது குழந்தையே. உன் சொற்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பு கிடைக்கும். உங்களிடம் செல்வாக்கு இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே குழந்தையே. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல. தன் குற்றம் குறையை உணராமல் எவன் இருக்கின்றானோ அவனே உண்மையான குருடன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல குழந்தையே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். நான் மாற்றி காட்டுவேன். கவலையின்றி இரு. நீ உள்ளே அழுகின்றாய் என்று தெரியும். உன் கண்ணீர் என்னை வந்தடைகிறது. நான் உன்னை கண்டிப்பாக பாதுகாப்பேன். கலங்காதே. நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், தெய்வம் ஒருபோதும் மறப்பதில்லை. என் மீது முழு நம்பிக்கையை வை. சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவாய். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடனே நான் இருப்பேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனது அருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதுமே உண்டு தங்கமே. நீ என்னை தாயா, தந்தையா, நண்பனா நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக துணை இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
பாபா என்று நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை. அதேபோல்தான் நாமும் இறையுணர்வை அடைந்து விட்டால் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே சாதிக்கின்றான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றான். சோதனைகளால் நீ சூழப்படும் போதெல்லாம் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என கூறும் முதல் குரல் இறைவனுடையதாயிருக்கும். நீ அவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கும் வரை. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கூட அதில் இருக்கின்ற குறைகளை மட்டுமே பார்த்து பழகிவிட்டீர்கள். அதனால்தான் கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்திலும் உங்களுக்கு நான் செய்த நன்மையை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். உங்கள் நலன் விரும்பி நானே என்று நம்புங்கள். ஏன் வைரமே, ஒரு சில நேரங்களில் நம்பிக்கையை இழக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நான் எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடன் துணையிருக்கின்றேன். உன் மனதை எப்பொழுதும் என்னில் வை. பட்ட துயரங்களை மறந்து நிம்மதியாக புது வாழ்க்கை வாழ்கிறாய். உன் மனதை அலைக்கழிக்க நிகழ்வுகள் நிகழ்கின்றதே என கலங்காதே. உன்னை சோதிக்கவே இவையெல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன. உறுதியுடன் இரு. உன் வாழ்க்கை சக்கரம் இனி நன்மைகளை நோக்கியே சுற்றும். நீ என் விருப்பப்படியே ஒரு நல்ல நிலைக்கு வருவாய். உன் கனவை நான் நிறைவேற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான சிந்தனையை அனுமதிக்காமல் இரு. விவேகத்துடன் செயல்படு. என்ன செய்தாலும் என்னை நினைவில் கொள். நீ என்னிடம் தினமும் முறையிட தேவையில்லை குழந்தையே. ஒரு முறை கூறினாலே போதும், நான் உனக்கானதை தருவேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய திருமண வாழ்வில் நான் நிச்சயமாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான வரத்தை தந்துவிட்டேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த கட்டம் போகும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும் என மறந்து போகாதே. என்னை நம்பு குழந்தையே. உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு. இன்பங்களை நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதையே நினை, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.